ஓம் சாந்தி. இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாப்தாதா மதுபன். இன்றைய சாக்கார முரளியில் பாபா கடைசியில் வேறு எந்த ஒரு பொருளும் வரக்கூடாது ஒரு பாபாவை தவிர, அந்த நிலைக்கு தான் வந்து கர கர்மாதீத நிலை. அந்த நிலையை அடைவதற்கான எளிய யுக்தியை வந்து பாபா இன்னைக்கு சொல்கிறாங்க. பாபா வந்து கொடுக்கக்கூடிய ஞானம் ஆன்மீக ஞானம். இந்த ஆன்மீக ஞானத்தை அளிக்கக்கூடிய ஆன்மீக தந்தை ஒரு முறை தான் வராரு, அவரை தான் வந்து பதித்த பாவனர் சொல்கிறோம் அப்படின்றாரு. மேலும் இங்கே பாருங்களேன், லௌகிகத்தில் மனிதர்கள் மனிதர்களை படிக்க வைக்கிறாங்க, சொர்க்கத்தில் தேவதைகள் தேவதைகளை படிக்க வைப்பாங்க. ஆனால் சங்கமயுகத்தில் குழந்தைகளாகி நமக்கு பாபா படிக்க வைக்கிறாரு. அப்போ எந்த இந்த படிப்பில் எவ்வளோ இரவு பகலான வித்தியாசம் இருக்குது, உங்களுக்கு எவ்வளோ குஷி வந்து ஏற்படணும்னு சொல்கிறார் பாபா. பாபா என்ன சொல்லி புரிய வைக்கிறாரோ அதை வேறு யாரும் வந்து புரிய வைக்க முடியாது. பாபா சொல்கிறாங்க, இப்போ தீபாவளி வருதுன்னா எல்லோரும் புது புது ட்ரெஸ்ஸை வந்து அணியிறாங்க, ஆனால் நீங்கள் ஆத்மாக்களாகிய நீங்களே புதுசாக ஆகிறீங்க, இது எல்லையற்ற விஷயம் அப்படின்றார் பாபா. வாங்க இன்றைய சாக்காரமுடைய முக்கியமான கருத்துக்களை பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, பாபா அனைத்து சம்பந்தங்களின் அன்பினுடைய சாக்கரின், அதாவது சாக்கரின் ஒரு பொருள் இருக்குது, சர்க்கரையை விட முப்பது மடங்கு அது வந்து இனிப்பானது, கொஞ்சோண்டு போட்டால் கூட அவ்வளோ இனிப்பு இருக்கும். பா அதே போல் பாபா எல்லா சம்பந்தங்களிலும் இனிமையானவராக இருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரே இனிமையான பிரியதர்ஷனை நினைத்தால் புத்தி அனைத்து பக்கங்களிலிருந்தும் விலகி போய்விடும் அப்படின்றாரு. கேள்வி கேட்குறாங்க, கர்மாதீத ஆவதற்கான எளிய முயற்சி அல்லது யுக்தி என்ன? பாபா பதில் சொல்கிறாங்க, சகோதரன் சகோதரன் என்ற பார்வையை உறுதியாக்குவதற்கான முயற்சி செய்யுங்கள். புத்தியில் ஒரு பாபாவை தவிர மற்ற அனைத்தையும் மறந்து விடுங்கள். எந்த ஒரு தேகதாரியின் சம்பந்தமும் நினைவில் வராமல் இருக்கும்போதுதான் கர்மாதீத் ஆகலாம். தன்னை ஆத்மா சகோதரன் சகோதரன் என உணர்வதுதான் முயற்சியினுடைய குறிக்கோளாகும். சகோதரன் சகோதரன் என புரிந்து கொள்வதால் தேகத்தின் மீதான பார்வை, விகார எண்ணங்கள் முடிந்து போகும். ஓம் சாந்தி. டபுள் ஓம் சாந்தி. பாபா இப்படி டபுள் ஓம் சாந்தி சொல்கிறாரு அப்படின்றது குழந்தைகளோட புத்தியில் இருக்குது. அப்பா கூட குழந்தைகளுக்கு தான் வந்து புரிய வைக்கிறாரு. முதல்ல தந்தையின் மீது நிச்சயம் இருக்க வேண்டும். ஏனென்றால் இங்கு இவர் வந்து தந்தையாகவும் டீச்சராகவும் குருவாகவும் இருக்கின்றார். லௌகீக முறையில் பார்த்தீங்கன்னா அப்பா, டீச்சர், குரு தனித்தனியாக இருக்கிறாங்க. இளமை பருவத்தில் ஆசிரியர் வந்து பள்ளியில் படிக்க வைப்பார். பிறகு அறுபது வயசுக்கு பிறகு குருவிடம் படிக்கிறதுக்காக போகிறாங்க. ஆனால் பாபா வரும்போது மூன்று ரூபத்திலும் ஒன்றாக சேவை செய்கிறாரு.
சிறியவர்கள் பெரியவர்கள் அனைவரும் இங்கே படிக்க முடியும் என சொல்கிறாரு. குழந்தைகளின் மூளை நன்கு புத்துணர்வுடன் இருக்கின்றது. சிறியவர்கள் பெரியவர்கள் அனைவரும் ஜீவாத்மாக்கள் என்பதை குழந்தைகள் புரிந்து கொண்டனர். ஆத்மா உடலில் பிரவேசம் ஆகிறது. ஆத்மா மற்றும் உடலில் வித்தியாசம் இருக்கிறது அல்லவா? இங்கே குழந்தைகளாகிய உங்களுக்கு ஆத்மா மற்றும் பரமாத்மாவின் ஞானம் கொடுக்கப்படுகின்றது. ஆத்மா அழிவற்றது. மற்றபடி உடல் இங்கே விகாரத்தால் உருவாகி இருக்கின்றது. அங்கே பிரஷ்டாச்சாரம், அதாவது சொர்க்கத்தில் இந்த விகாரம் என்ற பெயரே இருக்காது. அந்த உலகத்திற்கு சம்பூர்ண நிர்விகார உலகம் என போற்றப்பட்டிருக்கின்றது. சிரஷ்டாச்சாரம் மற்றும் பிரஷ்டாச்சாரம் என்ற வார்த்தைகள் இருக்கு இல்லைங்களா? இது அனைத்து விஷயங்களையும் பாபா தான் புரிய வைக்கிறாரு. ஆத்மாக்களாகிய நம்முடைய தந்தை நம்மை படிக்க வைக்கின்றார் என்ற உறுதியான நிச்சயம் குழந்தைகளுக்கு ஏற்பட வேண்டும். தந்தை புருஷோத்தம சங்கம யுகத்தில் தான் வருகின்றார். இதன் மூலம் கீழான நிலையிலிருந்து புருஷோத்தமராக மாற்றுகின்றார் என்பது தெளிவாகின்றது. இந்த உலகம்தான் கீழான தமோ பிரதானமாக இருக்கின்றது. இது பயங்கரமான நரகம் என்று கூறப்படுகின்றது. இப்பொழுது நாம் திரும்பி போக வேண்டும். ஆகையால் தன்னை ஆத்மா என உணருங்கள். தந்தை அழைத்து செல்வதற்காக வந்திருக்கின்றார். நாம் சகோதரன் சகோதரன் என்ற உறுதியான நிச்சயத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இந்த தேகமோ இருக்கவே இருக்காது. பிறகு விகார பார்வை முடிந்துவிடும். இதுதான் மிகப்பெரிய குறிக்கோள் சொல்றார் பாபா. இந்த குறிக்கோளை மிகவும் சிலரே அடைகின்றார்கள். கடினம் இருக்கிறது. கடைசியில் எந்த ஒரு பொருளும் நினைவில் வரக்கூடாது. இதற்கு கர்மாதீத நிலை என்று பெயர். இந்த தேகம் கூட அழியக்கூடியது. அதனால் அந்த அழியக்கூடிய பொருள் மீது இருக்க பற்றை நீக்குங்க. பழைய சம்பந்தத்தில் பற்று வைக்காதீங்க. இப்போது புதிய சம்பந்தத்தில் போக வேண்டும். லௌகிகத்தில் தான் பல விதமான உறவுமுறைகள் எல்லாம் இருக்குது. ஆனால் ஆத்ம சம்பந்தத்தில் சகோதரன் சகோதரன் இல்லையா, அந்த புது சம்பந்தத்தில் போகணும்னு சொல்கிறார் பாபா. இந்த கணவன் மனைவி என்ற பழைய அசுர சம்பந்தம் எவ்வளவு சீச்சியாக இருக்குன்றார் பாபா. தன்னை ஆத்மா என உணருங்கள் என்று பாபா கூறுகின்றார். இப்பொழுது வீடு திரும்ப வேண்டும். ஆத்மா என உணர்ந்து கொண்டே இருந்தால் சரீர உணர்வு இருக்காது. கணவன் மனைவி என்ற ஈர்ப்பு விலகி போய்விடும். கடைசி காலத்தில் மனைவியை நினைத்து இந்த சிந்தனையில் இருந்தால் அவங்க க என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் பழைய உலகத்தில் தான் பிற பிறப்பாங்க. ஆகினால கடைசி காலத்தில் வாயில் கங்கை நீர் இருக்கணும், கிருஷ்ணரின் நினைவு இருக்கணும்னு பக்தியில் சொல்கிறாங்க. பக்தி மார்க்கத்தில் கிருஷ்ணனுடைய நினைவு இருக்கின்றது. கிருஷ்ண பகவான் வாக்கு என கூறிவிடுகின்றனர். இங்கேயோ தேகத்தை கூட நினைக்கக்கூடாது என பாபா கூறுகின்றார். தன்னை ஆத்மா என்று உணருங்கள், மற்ற அனைத்திலிருந்தும் மனதை விலக்குங்கள். அனைத்து சம்பந்தங்களின் அன்பு ஒருவருக்குள் சாக்கரின் போல ஆகிவிடுகிறது. பாபா கிட்ட எல்லா சம்பந்தமும் இனிமையாக இருக்குது. அனைவருக்கும் இனிமையானவர் மற்றும் அனைவருக்கும் பிரியமான பிரியதர்ஷன் ஒருவர்தான். ஆனால் பக்தியில் பாருங்கள், அவருக்கு எவ்வளோ பேரை வச்சுட்டாங்க. இந்த பக்தின்றது விஸ்தாரமாக இருக்கும். இந்த யாகம், தவம், தானம், தீர்த்த யாத்திரைகள், விரதம் இருத்தல், சாஸ்திரங்கள் படித்தல், இதெல்லாம் பக்தியினுடைய விஷயங்கள். ஞான விஷயங்கள் பாபா வந்து புரிய வைக்கிறார். மற்றபடி நீங்கள் எழுதி வைத்து காகிதம் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. குழந்தைகள் நீங்கள் சாந்திதாமத்திலிருந்து வந்தீங்க, அமைதியாக இருந்தீங்க என பாபா புரிய வைக்கின்றார். சாந்தியின் கடலிடம் சாந்தி தூய்மையினுடைய சொத்தை அடைகின்றீர்கள். ஞானம் கூட எடுத்து கொண்டு இருக்கின்றீர்கள். பதவி எதிரில் இருக்கு. இந்த ஞானத்தை பாபாவை தவிர வேறு யாரும் கொடுக்க முடியாது. இது ஆன்மீக ஞானம். ஆன்மீக தந்தை ஆன்மீக ஞானத்தை கொடுப்பதற்காக ஒரு முறைதான் வருகின்றார். அவரைத்தான் பதித்த பாவனர் என்கிறார்கள். அதிகாலையில் குழந்தைகளுக்கு பாபா ட்ரில் செய்ய வைக்கின்றார். உண்மையில் இதை ட்ரில்லுன்னு கூட சொல்ல முடியாது. குழந்தைகளே தன்னை ஆத்மா என்று உணர்ந்து என்னை நினையுங்கள் என்றுதான் பாபா கூறுகின்றார். எவ்வளவு எளிதாக இருக்கின்றது. நீங்கள் ஆத்மா அல்லவா? எங்கிருந்து வந்தீர்கள்? பரந்தாமத்திலிருந்து வந்திருக்கோம். இது போன்று வேறு யாரும் கேட்க மாட்டாங்க என்றார் பாபா. குழந்தைகளே, பரந்தாமத்திலிருந்து வந்திருக்கீங்க இல்லையா? எதுக்காக வந்திருக்கீங்க? இந்த உடலில் நடிப்பதற்காக என பரலோகிக தந்தை தான் குழந்தைகளிடம் கேட்கின்றார். தனது பாகத்தை நடித்து நடித்து இந்த நாடகம் முடிவடையப் போகின்றது. ஆத்மா தூய்மை இல்லாது இருப்பதால் சரீரம் கூட தூய்மை இழந்ததாக ஆகிறது. தங்கத்தில் கலப்படம் இருந்தால் மீண்டும் அது உருக்கப்படுகின்றது. நகை பழசாயிடுச்சுன்னா என்ன பண்ணுறாங்க? நம்ம மறுபடியும் நெருப்பில் போட்டு உருக்கி அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் எடுக்கிறாங்க. அந்த சன்னியாசிகள் இது போன்ற அர்த்தத்தை ஒருபோதும் புரிய வைக்க மாட்டார்கள். ஏன்னா அவங்களுக்கு ஈஸ்வரனை பற்றி தெரியாது. தந்தையை நினையுங்கள், இதை அவங்க ஏற்றுக்கிறதே கிடையாது. பாபா கற்றுக் கொடுப்பதை வேறு யாரும் கற்றுக் கொடுக்க முடியாது. இதில் நடைமுறையில் உழைக்க வேண்டியிருக்கு. பாபா பாருங்க எவ்வளவு எளிமையாக்கி ஞானத்தை புரிய வைக்கிறாரு. பதித்த பாவனர் சர்வசக்திவான் எனப்படுகின்றார். அவரைத்தான் ஸ்ரீ ஸ்ரீ என்றும் கூறுகின்றார்கள். மேலும் தேவதைகளுக்கு ஒரு ஸ்ரீ ஸ்ரீ மட்டும் சொல்லலாம். அவங்களுக்கு ஆத்மா சரீரம் ரெண்டுமே தூய்மையாக இருக்குது. மற்றபடி ஆத்மாவில் எதுவும் ஒட்டாதுன்னு யாரும் சொல்ல முடியாது. ஆத்மா தான் எண்பத்தி நாலு பிறவிகளை எடுக்குது. ஆனால் மனிதர்கள் புரிந்து கொள்ளாத காரணத்தினால தலைகீழாக இருக்காங்க. ஒரு தந்தை வந்து தான் சரி செய்கின்றார். ராவணன் சரியற்றவராக தலைகீழாக மாற்றுகின்றான். படங்கள் எல்லாம் உங்ககிட்ட இருக்குது. மற்றபடி பத்து தலை இருக்க ராவணன் அந்த மாதிரி யாரும் கிடையாது. சத்தியுகத்தில் ராவணன் கிடையாது. இது தெளிவாக இருக்குது.
அந்த ஞானத்தை யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவங்க இவ்விடத்து நாற்று என சொல்லுவாங்க. சில பேர் குறைவாக கேட்பாங்க, சில பேர் நிறைய கேட்பாங்க. ஏன்னா பக்தி மார்க்கத்தில் கூட எவ்வளோ விஸ்தாரம் இருக்குது பாருங்களேன். பக்தர்கள் கூட பலவிதமாக இருக்கிறாங்க அப்படின்றார் பாபா. ஒரு பக்கம் கிருஷ்ணனுக்கு மகிமை செய்கிறாங்க, பிறகு என்ன சொல்கிறாங்க, அவர் வந்து கண்ணீரெல்லாம் கூட்டிக்கிட்டு ஓடினார், அவர் சேலையெல்லாம் திருடினார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. பிறகு இப்படிப்பட்ட கிருஷ்ணர் மீது ஏன் அன்பு செலுத்துகிறாங்க, ஏன் பூஜை பண்ணுறாங்க, சிந்தனை பண்ணி பாருங்கன்றார் பாபா. கிருஷ்ணரும் முதல் இளவரசர் என்பதை பாபா புரிய வைக்கிறாரு. அப்போ முதல் இளவரசர் ஆதி மனிதன் இல்லையா, ஆதி தேவன் அப்படின்னா அவர் எவ்வளோ புத்திசாலியாக இருப்பார். முழு உலகத்திற்கு எஜமானர் என்றால் குறைந்த புத்தி உடையவரா என்ன? மற்றபடி அவங்களுக்கு மந்திரிமார்கள்லாம் சொர்க்கத்தில் இருக்க மாட்டாங்க, ஆலோசனை கேட்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா சங்கமயுகத்தில் அவங்க பாபா கிட்ட ஆலோசனை அடைந்து தான் சம்பூர்ணமாகி இருக்கிறாங்கன்னும் பொழுது பிறகு பாருங்களேன், நாம் யாருக்கிட்டையும் ஆலோசனை கேட்க வேண்டிய அவசியமே இருக்காது. நீங்கள் அரைக்கல்பத்திற்கு யாருடைய அறிவுரையும் கேட்க வேண்டியதில்லை அப்படின்றார் பாபா. சொர்க்கம் நரகம் ரெண்டு வார்த்தைகள் கேள்விப்பட்டிருங்க தானே அப்படின்றார் பாபா. இது இப்போ இருக்கிறது சொர்க்கமாக இருக்க முடியாது. ம் ஆனால் உலகத்தில் என்ன நினைக்கிறாங்க, நமக்கு நிறைய பணம் இருக்குது, ம மாளிகைலாம் இருக்குது, இதுவே நமக்கு சொர்க்கமேறி இருக்குன்னு கல்புத்தி உடையவர்கள் வேணுமென்னா புரிந்து கொள்ளலாம். ஆனால் சொர்க்கம் என்று புது உலகத்துக்கு தான் சொல்வீங்கன்றதை நீங்கள் தெரிஞ்சிருக்கீங்க. சொர்க்கத்தில் எல்லோருமே சத்கதியில் இருப்பாங்க. சொர்க்கம் நரகம் ஒன்றாக இருக்க முடியாது. உலகம் ஒன்றுதான், புதியதை சத்தியுகம், பழையது கலியுகம் எனப்படுகின்றது. பாபா சொல்கிறாங்க, எல்லாவற்றைவிட முதல் தரமான தூய்மையிலும் தூய்மையான பூமி பாரதம். பாரதத்தின் பெருமையை குழந்தைகளாகிய உங்களை தவிர வேறு யாரும் அறியவில்லை. அதிசயமாக இருக்கு இல்லைங்களே இல்லையா? பகவான் வர்றாருன்னா எவ்வளோ பெரிய பாக்கிய பாக்கிய பூமி இந்த பரம் பாரதம் இல்லையா? பாபா கூட கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்னார் இல்லையா, எங்கே தேவதைகள் வாழ்ந்தாங்களோ, எந்த நிலம் நீண்ட காலம் வாழ்வதற்கு தகுதியானதாக இருக்கின்றதோ அப்படிப்பட்ட இடத்துல தான் பாபாவும் வராரு. உலக அதிசயமாக இருக்குது இல்லைங்களா? அதனுடைய பெயரே சொர்க்கம். அவர்கள் காண்பிக்கக்கூடிய அதிசயங்கள் நரகத்தினுடையது. நரகத்தின் அதிசயம் எங்கே, சொர்க்கத்துடைய அதிசயம் எங்கே, ரெண்டு இரவு பகலுடைய வித்தியாசம் இருக்குது அப்படின்றார் பாபா. நரகத்தின் அதிசயங்களை பார்க்கறதுக்காக மனிதர்கள் எல்லாம் போகிறாங்க இல்லையா? எவ்வளோ நிறைய கோயில்லாம் இருக்குது, ஆனால் சொர்க்கத்தில் கோவில்கள் இருக்காது. இயற்கையான அழகு அங்கே இருக்கும். மனிதர்கள் கொஞ்சம் பானம் கொஞ்சம் போல தான் இருப்பாங்க. அங்கே வாசனை போன்றவற்றிற்கு அவசியமே இருக்காது. ஏன்னா ஒவ்வொருவருக்குமே தனக்கென்று முதல் தரமான மலர்கள் நிறைந்த நறுமணமிக்க மலர்கள் நிறைந்த தோட்டம்லாம் இருக்கும். அங்கே வீசக்கூடிய காற்றும் கூட முதல் த தரமானதாக இருக்கும். வெயில்லாம் நம்மளை துன்புறுத்தாது, எப்போதுமே வசந்த காலமாக இருக்கும். இவன் காற்று இயற்கை நறுமணம் மிகுந்ததாக இருக்கும். அங்கே சென்ட்டு ஊதுவத்தினுடைய அவசியம்லாம் கிடையாது. பாபா சொர்க்கத்தை பற்றி இன்றைக்கி புரிய வைக்கிறாங்க.
தந்தை நமக்கு படி படிக்க வைக்கிறாரு, இது போன்ற வாய்ப்பு பிறகு கிடைக்காதுன்னு மனசு சொல்லுது. இங்கே பாருங்கள், மனிதர்கள் மனிதர்களை படிக்க வைக்கிறாங்க. சொர்க்கத்தில் தேவதைகள் தேவதைகளை படிக்க வைப்பாங்க. ஆனால் இங்கே சங்கமுகத்தில் சுயம் பாபாவே நமக்கு படிப்பு சொல்லித்தராரு. அப்போ எவ்வளோ குஷி ஏற்படணும். அந்த படிப்புக்கும் இங்கே சங்கமிகத்த படிப்பிற்கும் எவ்வளோ இரவு பகலுக்கான வித்தியாசம் இருக்குது. நல்லா புரிஞ்சிக்கின்றார் பாபா. இப்போ ஒரு பிறவி நீங்கள் தூய்மையாக ஆனால் இருபத்தோரு பிறவிக்கு தூய்மையாக இருக்கலாம் என பாபா கூறுகின்றார். பிறகு ஏன் நீங்கள் ஆகக்கூடாதுன்னு கேட்குறாரு. ஆனால் மாயா அப்படிப்பட்டதான். சகோதரன் சகோதரி என்பதில் கூட பயன் கிடையாது, அரைகுறையாக இருக்கிறாங்க. தன்னை ஆத்மா என்று புரிந்து கொண்டு சகோதரன் சகோதரன் என உணரும் பொழுதுதான் நன்மை ஏற்படுகின்றது. அப்போ தான் தேக உணர்வும் விலகும். இதுதான் முயற்சி. மிகவும் எளிமையாக தான் இருக்குது. யாருக்காவது மிக கடினமாக இருக்கிறது என கூறினால் அவருடைய மனம் விலகி போயிடும். ஆகினால அதனுடைய பெயரே என்னது? சகஜ நினைவு, சகஜ ராஜயோகம். ஞானம் கூட சகஜமானது. எண்பத்தி நாலு பிரிவினுடைய சக்கரத்தினை அறிந்து கொள்ள வேண்டும். முதன் முதலில் பாபாவின் அறிமுகத்தை கொடுக்க வேண்டும். பாபாவின் நினைவினால்தான் ஆத்மாவினுடைய துரு நீங்கும். தூய்மையான உலகத்தின் ஆஸ்தியை அடைவார்கள். முதலில் பாபாவை நினையுங்கள். பாரதத்தின் பழமையான யோகம் என்கிறார்கள். இதன் மூலமாக பாரதத்திற்கு விஸ்வத்தினுடைய ராஜ்ய பதவி கிடைக்கின்றது. பாபா சொல்கிறாங்க, தீபாவளி என்று அனைவரும் புது புது நல்ல நல்ல உடைகளை அணிகின்றனர் அல்லவா? ஆனால் ஆத்மாக்களாகிய நீங்களே புதிதாக ஆகிறீங்க. இது எல்லையற்ற விஷயம். ஆத்மா தூய்மையாக ஆவதனால சரீரம் கூட முதல் தரமாக கிடைக்கின்றது. இந்த நேரத்தில் பாருங்களேன், செயற்கையாக அழகுபடுத்துகிறாங்க, பவுடர் போன்றவற்றை மிகவும் பூசிக்கொண்டு அழகாக ஆகிறாங்க. ஆனால் சொர்க்கத்தில் அங்கே இயற்கையாகவே அழகு இருக்குது. ஆத்மா எப்பொழுதும் அழகாகி விடுகின்றது. இதை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். பள்ளிக்கூடத்தில் அனைவரும் ஒன்று போல இருக்க மாட்டார்கள். நீங்களும் முயற்சி செய்கிறீர்கள். நாம் இது போல லட்சுமி நாராயணனாக ஆக வேண்டும். பாபா தாரணிக்கான முக்கிய சாரம் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, சத்தியுகத்தில் முதல் தரமான அழகான உடலை அடைவதற்காக இப்போது ஆத்மாவை தூய்மையாக்க வேண்டும். துருவை நீக்க வேண்டும். செயற்கையாக அழகுபடுத்திக் கொள்ள வேண்டியதில்லை. ரெண்டாவது பாயிண்ட்டு, சதா தூய்மையாவதற்காக ஒரு பாபாவை தவிர வேறு எதையும் நினைக்காமல் இருப்பதற்கு பயிற்சி செய்ய வேண்டும். இந்த தேகத்தை கூட மறந்து இருக்க வேண்டும். சகோதரன் சகோதரன் என்ற பார்வையை இயற்கையாக உறுதியாக்கி கொள்ள வேண்டும். பாபா வரதானம் கொடுக்குறாங்க. நல்லாசை மற்றும் நல் விருப்பங்களின் ஒத்துழைப்பால் ஆத்மாக்களை மாற்றுபவராகி முழுமையாக வெற்றி பெறக்கூடியவர் ஆகுக. ஏன்னா நம்ம வைக்கக்கூடிய நல் விருப்பம் நல் ஆசைகள் இருக்குது பார்த்தீங்களா? மற்ற ஆத்மாக்கள் மேல் வைக்கக்கூடிய இந்த நம்முடைய நல் விருப்பம் நல்லாசைகள் அவர்கள் மாற்றத்திற்கான சக்தியை கொடுக்குது.
நிறைய பேர் மாறணும்னு விரும்புகிறாங்க, ஆனால் சக்தி கிடையாது இல்லைங்களா? அப்போ நாம் அவங்கள நம்ம விருப்பம் வைக்கும்போது அவங்க மாறி நமக்கு வெற்றி கிடைக்குது. எந்த ஒரு செயலையும் பிராமணர்கள் குழுவாகி தமது நல் ஆசை மற்றும் நல் விருப்பம் எனும் ஒத்துழைப்பு தருவதால் வாயு மண்டலம் கோட்டையாகின்றது. பிராமணர்கள் குழுவாக இருந்து நாம் வந்து எல்லோரும் சங்கல்பம் பண்ணும்போது என்ன ஆகுது? அது சக்திசாலியாக ஆகிடுது, கோட்டை மாதிரி ஆகிடுது. அந்த மாதிரி சக்திசாலியான கோட்டை வாயு மண்டலம் தான் ஆத்மாக்களை மாற்ற வல்லது. எப்படி அந்த ஐந்து விரல்கள் இணைவதால் எவ்வளோ பெரிய செயலும் சுலபமாக செய்கிறோம் இல்லைங்களா? அதுபோல் ஒவ்வொரு பிராமணர் ஆத்மாவுடைய ஒத்துழைப்பு தான் சேவையில் முழு வெற்றி பெற செய்கிறது. இந்த ஆத்மாவுடைய ஒத்துழைப்பினுடைய பயன்தான் வெற்றி அப்படின்றார் பாபா. ஸ்லோகன் சொல்கிறாரு, ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு வருமானம் சேமிப்பவரே அனைவரிலும் மிகப்பெரிய செல்வந்தர் ஆவார். நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.